Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான வேர்க்கடலை பீனட் கத்லி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த தோல் அப்படியே பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நல்லா வாசம் வரும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் நல்லா பிரித்து கையில் வச்சு தேய்ச்சி பிரித்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே அகாரோ நான் சாப்பர் வாங்கியிருக்கேன். அதில் நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். சாதாரணமாக நம்ம பல்ஸ் மோடில் தான் இந்த வேர்க்கடலை முந்திரிலாம் அரைக்கணும். அப்படி ரொம்ப நம்ம ஹை ஸ்பீடில் அரைச்சோன்னா அதில் இருக்கிற எண்ணெய்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாம். கூட நான் ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அரைக்குது பாருங்கள். நல்லா பவுடராக அரைச்சிருச்சு. சாதாரணமாக நம்ம காஜு கத்திலி வந்து முந்திரிலாம் செய்வோம். இது வந்து நம்ம வேர்க்கடலை செய்கிறோம். எந்த டேஸ்ட்டில் எந்த குறைச்சலும் இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவை ஒரு கம்பி பதம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு, கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் ஒரு கம்பி. உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கம்பி பதம் வந்த பிறகு நம்ம பாருங்கள், ஒரு கம்பி பதம் ஒரு கம்பி பதம் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆனில் இல்லை, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். மற்றபடி நமக்கு அதிகம் நெய் இது தேவைப்படாது. ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடலாம். நம்ம கிளற கிளற இது கட்டியாகும், சரியான பதத்துக்கு வந் வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் மேலே இருக்கிறதுனால நம்ம ஆனில் இருக்கோம் நீங்கள் நினச்சிக்க போகிறீங்க. அதுக்கு தான் நான் கீழே இறக்கி வச்சுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம அப்படியே இதை ஒரு பாக்ஸில் ஒரு டின்னில் போட்டு, நான் ஏற்கனவே அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு நம்ம துண்டுகள் போட்டுடலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் துண்டுகள் போட்டுடலாம்.
அது ஈஸியாக வந்துடும். நீங்கள் டைமண்ட் மாதிரியும் கட் பண்ணலாம். அப்போ இன்னும் மெலிசாக திக்காக நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டி நீங்கள் டைமண்ட் மாதிரி கூட கட் பண்ணலாம். நான் சாதாரணமாக தான் கட் பண்ணுறேன்.
கொஞ்சம்.
சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணுறேன். மேலே வந்து சில்வர் பேப்பர் வச்சுருக்கேன். பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காஜு கத்திலிக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்து நிமிஷம்.